அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபம்மாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான செவ்வாய்க்கிழமையில் யாராவது ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுடைய வாழ்க்கை பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். இந்த முன்னோர்களுடைய ஆதி காலத்தில் செவ்வாய் என்பது முருகர். இந்த முருகருடைய பக்தர் அவங்க இருப்பாங்க. அதனால் இந்த செவ்வாய்க்கிழமையில் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக பிறந்திருப்பாங்க. இந்த ஜாதகத்தில் செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கிறவங்களுக்கு முருகருக்கே கோபம் வந்ததுனால அந்த செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கும். அவங்களுடைய எண்ணம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவ்வளவு சுலபமாக அவங்க தப்பு செய்ய மாட்டாங்க. ஏதாவது கோபம் வந்துடுச்சுன்னா அது தாங்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பாவையும் அம்மாவையும் வெறுத்து முருகரே வந்து கோவிச்சிட்டு இந்த உலகமே சுற்றி வந்தார். அப்போது செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு என்னென்னா நல்லதுன்னு பட்டால் மட்டும்தான் எந்த ஒரு காரியத்தை செய்வாங்க. அவங்களுக்கு கெடுதல் நடக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த இடத்துல நிற்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு தைரியம் இருக்கும். நாம் யாரை நம்பி பிறக்கலை, நம்ம யாரை நம்பி இந்த உலகத்தில் வாழலை, நம்ம கையூனி கரணம் பாஞ்சு இந்த பூமியில் நம்ம வாழ முடியுங்கிற தன்னம்பிக்கை வச்சே காலத்தை ஓட்டிடுவாங்க. அவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, செவ்வாயின்னா கூட பிறந்தவர்கள், இரத்த உறவு. செவ்வாய்க்கிழமை பிறந்துக்கிறவங்களுக்கு அக்கா தங்கச்சி மேலே அவங்களுக்கு பாசம் இருக்கும். அப்போ இந்த செவ்வாய் என்பது என்னென்னா, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவசரமாக கோபப்பட்டுருவார். ஆனால் அதுக்கப்புறம் மனசு சார்ந்து அவர் அப்படியே நம்ம எதுக்கு நம்ம பேசணும், நம்ம எதுக்கு நம்ம அவங்கள திட்டணும், இதுவே தெரியலையே அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே தன்னைத்தானே உணர்ந்துக்கிட்டு இனிமேல் அவங்கள நம்ம அப்படி பேசக்கூடாதல்ல, அப்படியெல்லாம் இந்த செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவங்க எதிர்ப்பாங்க. அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறவியிலிருந்தே வரக்கூடியது. இந்த கிழமநாதன் யார்? செவ்வாய். செவ்வாய்ன்னு என்ன? ஈட்டி. அப்போ முதல்ல என்ன ஆகும்? முள் மாதிரி குத்திட்டு அதுக்கப்புறம் உள்ளேருந்து வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் தான் ஏண்டா அவங்கள நம்ம குத்துறோம். இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னு கேட்டால், அந்த ஜாதகத்தில் முன்னோர்களுடைய பிறவியிலேருந்து வர்றது அந்த கிழமநாதன். அப்போ இந்த கிழமநாதனுக்கு நம்ம ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அல்லவா? இந்த ஜாதகத்தில் பாருங்கள், அவங்க வந்து ஒரு இடத்துல இருக்கவே மாட்டாங்க. இதை செய்யலாம், அதை செய்யலாம், ஏதாவது ஒரு தொழிலை பண்ணி நம்ம சம்பாரித்து நம்மளும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துட மாட்டோமா, 4 பேர்த்து போல் நம்ம நல்லா இருக்க மாட்டோமா, நம்மளும் ஒரு வீடு வாசல் கட்ட மாட்டோமா, நம்மளுக்கு ஒரு வண்டி வாகனம் நம்மளுக்கு அமைஞ்சிராதா, நாமளும் திருப்தியாக வாழ மாட்டோமா, நம்மளும் இந்த சமுதாயத்தில் நல்லா உயர்ந்த நிலைமையில் வரணும்னு சொல்லி அவங்க ஒவ்வொரு தடவையும் அவங்க மனசுக்குள்ளே வெளியில் சொல்லாமல் உள்ளே வச்சுருப்பாங்க.
ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம இந்த பூலோகத்தில் நல்லா வாழ்ந்து காமிச்சிடணும், நல்ல ஒரு பேரு புகழோடு வாழ்ந்துடணும், நாளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வாழணும், யாருக்கும் இடைஞ்செல்லாம் வாழ்ந்து காமிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு வைராக்கியம் அவங்ககிட்ட இருக்கும். அது எப்படி அது வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த முருகருடைய கிரகம் எதுன்னு கேட்டால் செவ்வாய். அப்போ அந்த செவ்வாய்ங்கிற முருகனுக்கு கண்டிப்பாக கோபம் இருக்குமா இருக்காதா சொல்லுங்கள். அதனால தான் மேச ராசியில் பிறந்துக்கிறவங்க செவ்வாயாகவும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களும் செவ்வாயாக இருக்கிறனால தான் இந்த மேச விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முன்கோபம் ஜாஸ்தின்னு சொன்னாங்க. சிம்ம ராசிக்காரை விட கோபம் அதிகமாக இருக்கிறது வந்து மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேசம் வந்து அங்கே செவ்வாய்ங்கிறது ஒரு ஆயுதம் மாதிரி, ஒரு சூலாயுதம் இருக்குது. விருச்சிகம் வந்து தேளு, கொட்டுனாலும் கடுகடுன்னு இருக்கும். அப்போ இந்த கோபம் வந்ததுக்கு காரணம் அதுதான். சரி, இதை நம்ம சரி பண்ணணுமில்ல. பிறக்கும்போது ஒருத்தர் வல்லவராக இருக்கலாம், ஆனால் அது வளர்ப்பாகத்தான் அவன் நல்லவனாக முடியும். அப்போது அந்த வளர்ப்பில் நம்ம நல்லவனாக மாத்துறதுக்காக அடிக்கடி செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க எப்படி தாய் தந்தையை வந்து முருகர் இறங்கி வந்து கும்பிட்டாரோ அதுபோல் சிவன் பார்வதி கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சிவன் பார்வதி கோவிலில் போய் அவங்க விளக்கு போட்டு சாமி கும்பிட்டாங்கன்னா அவங்களுடைய முன்கோபம் குறையும். மேச ராசிக்காரும் விருச்சிக ராசிக்காரும் சாதிக்க பிறந்தவர்கள். இந்த உலகத்தில் மிகப்பெரிய சாதிக்க பிறந்தவங்க அவங்க. எந்த ஒரு எதிரியாக இருந்தாலும் மனசில் வச்சு அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிக்கணும்னு அவங்க நேராக மோதாமல் வைராக்கியத்தோடு வாழக்கூடிய ராசி மேச ராசியும் விருச்சிக ராசி. ஏன்னா அந்த வீடு செவ்வாயோட சொந்த வீடு. அப்போ செவ்வாய் என்பது எல்லாத்துக்கும் ஒரு வாய், செவ்வாய் என்பது இரண்டு வாய். அப்போது இந்த சமுதாயத்தில் நம்ம நல்லா இருக்கணுங்கிற ஒரு வைராக்கியத்தை பலப்படுத்தி வச்சுக்கிட்டதே அந்த செவ்வாய் முருகர் தான். அப்போ நாம் செவ்வாய்க்கிழமைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, செவ்வரளி மாலை கேள்விப்பட்டிருப்பீங்க, அரளிப்பூ மாலைன்னு இருக்கும் தனியாகவே. செவ்வரளிப்பூ செவ்வரளி மாலைன்னு ஒன்று இருக்கும். முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது செவ்வரளி மாலை. நீங்கள் பழனியில் போய் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக அந்த நவபாசனம் வச்சு காலையில் நேரத்தில் நவபாசனத்தை எடுத்துகிட்டு பூஜை போடுவாங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் போடுவாங்க. முதல் எந்த மாலை போடுறாங்களோ இல்லையோ, முதல்ல செவ்வரளி மாலை கட்டி முருகனுக்கு முதல் மாலை சாத்தி சாமிக்கு ஒரு தேங்காய் பழம் உடைச்சி சாமிகிட்டிருந்து திருஷ்டியை எடுத்துகிட்டு போய் அதை நிவர்த்தி பண்ணினதுக்கு அப்புறம்தான் அதுக்கு சாமிக்கு பூஜையே நடக்கும். எல்லா மக்களும் தரிசனம் பண்ணுவாங்க. அப்போ இதெல்லாம் எப்படி கிடைக்குது? அந்த செவ்வரளி மாலையும் சாமிக்கு தேங்காய் பழ அர்ச்சனையும் சிவன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமைக்கு பார்வதியும் சிவனை போய் கும்பிட்டாங்கன்னால் அவங்க வாழ்க்கையில் தாய் தந்தை தோஷம் நிவர்த்தி ஆகுமா?
அப்போ பாருங்கள், யாரெல்லாம் செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு தாய் தந்தைக்கு பாத பூஜை பண்ணணும். ஏன் அப்படின்னா அப்பா அம்மாவை கோவிச்சுட்டு முருகர் போனதுனால அப்பா அம்மாவுடைய மனசும் கஷ்டப்பட்டிருக்கும் அல்லவா? அப்போ அவங்கள குளுமை பண்ணணும்னா அந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க பெற்ற தாய் தந்தைக்கு பாத பூஜை பண்ணுனா, என்னுடைய மகன் திருந்தி வந்துட்டாரு, எனக்காக மறுபடியும் என்னுடைய பாத பூஜை பண்ணி என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டாரு, நான் அவங்கள தப்பாக நினச்சிக்கல, ஏதோ கோபத்தில் நினச்சிக்கிட்டேன், அவங்க எப்பவுமே நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த மஞ்சள் அரிசியும் பூவையும் எடுத்து செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு பெற்ற தாய் தந்தைக்கு பாத பூஜை பண்ணவங்க அவங்க மேலே போட்டாங்கன்னா தாய் தந்தை தோஷம் நிவர்த்தி ஆகுமா? அப்போ இந்த உலகத்தில் இருக்கிறதுலையே தாய் தந்தையுடைய சாபத்தை வாங்காமல் அந்த ஜாதகம் இந்த உலகத்தில் வாழ்ந்தால் அது கோடீஸ்வர யோகம் என்று பொருள். தாய்க்கு நன்றி செஞ்சு தகப்பனுக்கு நீங்கள் நன்றி செஞ்சாலே நீங்கள் எவ்வளோ பெரிய வளர்ச்சி உள்ள மனிதனாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் பனிக்குடத்திலேருந்து நீங்கள் எடப்பட்ட காலத்தில் வெளி உலகத்துக்கு காமிச்சு கொடுத்தது பெற்ற தாய் தந்தை தான். அதுக்கப்புறம் தான் இந்த உலகத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுது. அப்போது இந்த உலகத்துக்குள்ளே தாய் தந்தை தான் முன்னாடி இருக்காங்க. அப்போ செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க அப்பா அம்மாவுடைய படத்தை வீட்டில் மாட்டி வச்சு டெய்லியுமே அவங்கள பார்த்து என்னுடைய பெற்ற தாய் தந்தை என்னோட வாழ்ந்துட்டுருக்குறாங்க அப்படின்னு நம்ம மனசார அவங்கள வேண்டிக்கிறோம். அப்பா அம்மாவுடைய படம் வீட்டில் இருக்கணும் செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுடைய வீட்டில். அப்படின்னா பாரு, இல்லைங்க அவர் காலமாயிட்டாங்க, யாருமே இல்லை அப்படின்னா அவங்களுடைய படத்தை வச்சு கும்பிடலாம். இல்லை பாத பூஜை பண்ணுறதுக்கு யாரும் இல்லைன்னா நீங்கள் யார் உங்களுக்கு அப்பா அம்மாவா மனசு தோணுதோ அவங்களுக்கு நீங்கள் செய்யுங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க அப்பா அம்மாவுடைய படத்தை ஒரு லேமினேஷன் பண்ணி உங்கள் பர்சில் அப்பா அம்மாவை வந்து நீங்கள் பர்சில் வைங்க. எங்கே போனீங்கனாலும் அவங்க ஆசீர்வாதம் உங்களோட. நீங்கள் 60ல் 70ல் வண்டி ஓட்டிட்டு போனீங்கன்னா அவங்க 100 கிலோமீட்டர் தாண்டி அவங்க முன்னாடி நிற்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட வின் பவர் இருக்குது. இப்படியெல்லாம் நீங்கள் வந்து இந்த கிழமையில் பிறந்ததுக்கும் கூட இந்த ஆதிகால பரிகாரம் இந்த உலகத்தில் இருக்குது பாருங்கள். இந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் இது எல்லாம் தான் பிறக்கும் போதே நீங்கள் என்ன கிழமை பிறந்தீங்க, எத்தனை மணிக்கு பிறந்தீங்க, எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்கன்னு ஏன் இதெல்லாம் கேட்குறாங்க? அந்த கிழமை ரொம்ப முக்கியம். நீங்கள் பிறந்த கிழமை இந்த உங்களுக்கு இது சொத்து. அப்போ அந்த கிழமை என்னைக்கு எது செஞ்சாலும் நல்லதானே நடக்கும். இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க, வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க என்று சொல்லி நான் இந்த பாருங்கள், இந்த புத்தகம் எழுதியிருக்கேன் பாருங்கள், ஆதிகால பரிகாரம்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். இந்த உலகத்துக்கு நிறைய சமர்ப்பணம் பண்ணியிருக்கேன். 1736 பரிகாரம் கொண்ட ஒரு புத்தகம், A4 சைஸில். இந்த உலகத்துக்கு இது கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அது வீட்டுக்கே அந்த புத்தகம் வருது. அதில் எல்லா விஷயங்களும் பழைய காலத்தில் முன்னோர்கள் வாழ்ந்த சரித்திரங்களை எல்லாம் உள்ளே கொண்டு போயிருக்கோம்.
அதுபோல் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். பிரசன்னம், ஜாதகம், அதனுடைய தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், இப்படியெல்லாம் பிரசன்னங்கள் பார்த்து நீங்கள் ஜாதகம் பார்க்க வரும்போது வெத்தலை பாக்கு பூப்பழம் வாங்கிட்டு வரதை வச்சு சோழி பிரசன்னம் போட்டு உங்களுடைய கர்மா என்ன, நீங்கள் எதற்காக பிறந்தீங்க, எங்கே வளர்ந்தீங்க, இப்போ எங்கே கரண்ட்டில் இருக்கீங்க, உங்களுடைய கால நேரங்கள்லாம் என்னென்னு கணிச்சு உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்கிறதுக்காக நம்ம வடபழனியில், சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசலையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை இந்த 3 தினங்கள் நம்ம சென்னையில் ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் நம்ம திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இதையெல்லாம் கேட்டு உங்களுக்கு மனசார இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு தாய் தந்தை கைவிடாமல் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.